சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு தமிழ்நாட்டைப் போல இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இவ்வளவு திட்டங்கள் கிடையாது என முதலமைச்சர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் உலக சுற்றுச்சூழல் தின விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, தாமோ அன்பரசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் கிண்டி மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் புதிய ஆராய்ச்சி மேம்பாட்டு மையத்திற்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். பின்னர் காணொலி காட்சி வாயிலாக தனுஷ்கோடியில் கிரேட்டர் பிளமிங்கோ பறவைகள் சரணாலயத்தை திறந்து வைத்து வன காவலர்கள் நியமன ஆணைகளை வழங்கினார். தொடர்ந்து மேடையில் சிறப்புரையாற்றிய முதலமைச்சர், காடுகளை எளிதாக நினைக்கக்கூடாது என்றும், காடுகள்தான் பூமி மூச்சுவிட உதவும் நுரையீரல் என்றும் கூறினார். தமிழகத்தில் வனத்துறை சார்பில் செயல்படுத்தப்படும் திட்டங்களை பட்டியலிட்ட முதலமைச்சர், இந்தியாவில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காக எந்த மாநிலத்திலும் இவ்வளவு திட்டங்கள் கிடையாது என்றும், இந்தியாவிலேயே அதிக அளவிலான ராம்சார் இடங்கள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு என்றும் பெருமிதம் தெரிவித்தார்.
காடுகள்லாம் மேப்ல தெரிகிற மாதிரி பச்சை திட்டுகள்னு சிம்பிளா யாரும் நினைச்சிடக்கூடாது. காடுதான் இந்த புவி மூச்சு விட உதவுற நுரையீரல். அந்த காடுகளை பாதுகாக்கிறதுக்கான மனித வளத்தின் அவசர தேவையை உணர்ந்து பல ஆண்டுகளா கவனிக்கப்படாமல் இருந்த காலி பணியிடங்களை நிரப்பின நம்முடைய வனத்துறை அமைச்சருக்கும் செயலாளர் உள்ளிட்ட வனத்துறை மூத்த அதிகாரிகளுக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்தியாவிலேயே சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக வேற எந்த மாநிலத்திலையும் இத்தனை இயக்கங்கள் திட்டங்கள் இல்லைன்னு நான் அடிச்சு சொல்றேன்.